உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்கு யூனிக்கா ஸ்பெசிஃபிக்கா நட்சத்திர பலாபலன்கள் பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் சூரியனின் ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். ஒரே ஒரு பாதி மட்டும் மேஷத்துல, மற்ற 3 பாதியும் ரிஷபத்துல இருக்கக்கூடிய இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு, கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி எல்லாம் இருக்க போகுது இந்த டிசம்பர் மாசம்? இந்த ஒரு மாசமாவது ஏதாவது நான் நினைச்சதெல்லாம் நடக்குமா நடக்காதா, தப்பிச்சு போனா மாட்டேனா, வரக்கூடிய நியூ இயராவது நல்லா இருக்குமா, காசு போச்சு பணம் போச்சு, நீங்களும் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லி அப்படி இப்படியே இந்த ஒரு வருஷத்தை ஓட்டிட்டீங்க. அடுத்த வர வருஷமா அதான் சொல்ல போறீங்க, அதானே சொல்றீங்க. உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேக்குது. நான் என்ன பண்றது? நீங்க சண்டை போட்டா மேல இருக்க 9 கிரகத்தோட அட்ரஸ் யாராவது கொடுத்தாங்கன்னா வாங்கி கொடுத்துட்றேன், போய் சண்டை போட்டு வந்துருங்க. கீழே போய் எனக்கு கமெண்ட்ல கழுவி ஊற்றக்கூடாது. ஓகே டீல். சரி வாங்க பார்க்கலாம் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படிலாம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோமே. ஆனால் மேஷத்துல இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப ஃபென்டாஸ்டிக்கான டைம் பீரியடா இருக்கு. அப்ப ரிஷபத்துல இல்லைன்னா ரிஷபத்துல அது கூட நல்லா இருக்கு. ஓகே, ஃபர்ஸ்ட் மேஷத்தை பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து தொழிலில் ஒரு மிகப்பெரிய ஏற்றமும் மாற்றமும் நிகழக்கூடிய மாதமாக இருக்கிறது. இது வரைக்கும் அப்படியே நீச்சமா இருந்த சூரியன் ஒரு மாதிரி அப்பா அடி அப்படின்றவர் நம்மளே ஒரு இடத்துல அப்படியே அடைச்சு வச்சுட்டு இருந்தா திடீர்னு திறந்து விட்டா எப்படி எப்படி ஃபாஸ்டா ஓடுவோமோ அந்த மாதிரி வேகமா போய் அவர் ஃப்ரெண்டு வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டாரு மிஸ்டர் சூரியன். யாரு? நட்சத்திரநாதன். ஓகே, நம்மளுக்கு பஞ்சமஸ்தான அதிபதி வேற, ஃபைன். அதுக்கப்புறம் அப்படியே செவ்வாயோட இணைந்து அப்படியே ஜாலியா ஜில்கான வருது. திரும்ப எகைன் போய் குரு வீட்டுல உட்கார போறார், அவருடைய இன்னொரு ஃப்ரெண்டு வீட்டுல. வரக்கூடிய இந்த டிசம்பர் மாதம் என்பது மிகச்சரியான ஒரு முன்னேற்றத்துக்கு வித்தாக அமையக்கூடிய மாதமாக இனிதே மலர காத்திருக்கிறது கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு, மேஷத்துல இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு. அப்படிக்கா வந்தீங்கன்னா இந்த பக்கம் ரிஷபத்துல இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா ஆல்மோஸ்ட் நட்சத்திரநாதனோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய ராசிநாதன். எவ்வளவு பெரிய நல்ல விஷயம். நான் ஏற்கனவே சொல்லிட்டே இருக்கேன், நட்சத்திரநாதனும் ராசிநாதனும் ஒரே இடத்தில் அமரும் போதுதான் மிகச்சரியான ஆளுமை பண்புக்குள் நீங்கள் அமரப்பெறுவீர்கள் இல்லையா? அந்த மாதிரி இந்த தடவை ரொம்ப நல்ல டைம் பீரியட் அல்டிமேட்டா இருக்கு நட்சத்திரநாதனுக்கு. இப்போ எனக்கு தெரிஞ்சு ஆல்மோஸ்ட் என்னதான் வந்து செவ்வாய் வீட்டுல இருக்காரு, அதெல்லாம் தாண்டியும் சூரியனோடு அமரக்கூடிய இந்த அமைப்பு என்பது இயல்பாகவே பொருளாதார ரீதியாக சில முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த டிசம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. நிறைய கிஃப்ட் கிடைக்கும் கிருத்திகை நட்சத்திரக்காரங்க இருக்கு. ரிஷபத்துல இருக்கவங்களுக்கு கிடைச்சா கமெண்ட்ல சொல்லுங்க சரியா. நிறைய பர்ஃப்யூம் கிடைக்கிறது, நிறைய வந்து சாப்பிட்றதுக்கு ஐட்டம் கிடைக்கிறது, நிறைய வந்து நம்ம போனா நம்மளுக்கு பதிலா யாராவது பில்லு கட்டிடுறது, நம்மவே கட்டாம இருக்கிறதுன்ற மாதிரி இதெல்லாமா கிஃப்ட். ஆமா இதுதான் கிஃப்ட். இதை தாண்டி வேற என்ன பண்றது? நம்மளுக்கு என்ன அப்படியே கூரையை பிடிச்சிக்கிட்டா கொடுக்க போறாங்க? நம்மளுக்கு என்ன கொடுப்போமோ அதானே கொடுப்பாங்க. அந்த மாதிரி நிறைய இந்த தடவை வாசனை திரவியங்கள், வாசனை பொருட்கள், திடீர்னு மேக்கப் பொருட்கள்லாம் வாங்குறது, அது கடைக்கு போறது, நம்ம ஒரு பட்ஜெட் வச்சுட்டு போனோம்னா அது கம்மியா செலவாகி ஐ ஜாலி அப்படின்ற மாதிரி இருக்கிறது. நம்ம போகும்போது நானே வாங்கி தரேன் அப்படின்ற மாதிரி எல்லாரும் நமக்காக சில விஷயங்கள் பண்றது, நம்ம வருகையை நோக்கி காத்திருக்கிறது. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு செலிபிரிட்டி மோடு. அந்த செலிபிரிட்டி மோடுன்றது உடனே வந்து நீங்க வந்து டிவியில இருக்கணும், சினிமா இருக்கணும் இல்லை, ஒரு இடத்துல போனா உங்களுக்கு 4 பேர் கொண்டாடணும், அதுதானே செலிபிரிட்டி மோடு. இந்த தடவை கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த செலிபிரிட்டி மோட்லாம் கிடைக்க போகுது முதல் ஒரு 10-15 நாட்களுக்கு. அதுக்கப்புறம் மிகுந்த கவனத்தோடு இருக்கணும்.
நட்சத்திரநாதன் போய் 8ஆம் இடத்துல அமரக்கூடிய இந்த தன்மை என்பது அவ்வளோ சூப்பர்னு சொல்ல முடியாது. வண்டி வாகனங்கள்ல பார்த்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி தேவையில்லாம பேச்சை கம்மி பண்ணணும். 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விஷயத்துல நிறைய இந்த மறைபொருள் தேடல் வரும்போது நிறைய கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சில பேருக்கு நிறைய ஞானம், இன்ட்யூஷன் பவர் அதிகரிக்கும். இந்த புதனோட அமைப்பு அவ்வளவா நல்லா இல்லை, அதனால கொஞ்சம் கோல்டு, சளி, ஃபீவர் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ரிஷபத்துல இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு. அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு. ஓகே, எடுத்து பார்த்து கரெக்டா ஒரு பலன் சொல்லணும்னா முதல் 15 நாட்கள் ஒரு மாதிரியான ஒரு மகிழ்வையும் அடுத்த 15 நாட்கள் ஒரு மாதிரியான நிதானத்தையும் கொடுக்கக்கூடிய மாதமாகத்தான் இந்த மாதம் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, நீங்க படிக்கிற கிருத்திகை நட்சத்திரக்கார குழந்தைங்க எப்படி படிப்பீங்க அப்படின்னா சூப்பரா படிப்பீங்க. ஆனா சம்டைம்ஸ் 10ஆம் தேதி 12ஆம் தேதிக்குள்ள குவார்ட்லி எக்ஸாம் வந்துச்சுன்னா தப்பிச்சுப்பீங்க. அதுக்கு மேல வந்துச்சுன்னா அம்மாக்கள்லாம் பாவம். ஏன்னா 8ஆம் இடத்துல இருக்கும்போது அப்படி ஆயிடுமோ இப்படி ஆயிடுமோ அதுவாயிடுமோ, அம்மாவை போட்டு நோண்டி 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 அப்பாவை போட்டு நோண்டி நோண்டி ஓடி சில டார்ச்சர்ஸ்லாம் பண்ணுவீங்க. அதனால படிக்கிற பிள்ளைங்க கொஞ்சம் செல்ஃப் கான்ஃபிடென்ட்டை இன்க்ரீஸ் பண்ண வேண்டிய நேரமாகத்தான் இருக்கிறது. படிக்கிற கிருத்திகை நட்சத்திரக்கார குழந்தைங்க முடியும்னா படிக்க உட்காரும் போது கொஞ்சோண்டு அகல் விளக்கு நெய் ஊற்றி ஏற்றி விட்டு அதை ஒளியை பார்த்துட்டு படிக்க உட்காருங்க. இல்லையா உங்க பிள்ளை 10th படிக்குது 12th படிக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்துல கொஞ்சம் வீட்டுல நீங்க விளக்கேற்றும் போது கொஞ்சம் ஒரு அகல் விளக்குல நெய் ஊற்றி ஒரு விளக்கேற்றி பிள்ளை நல்லா படிக்கணும். வீட்டுல இருக்கக்கூடிய பெற்றோர்கள் ஒரு வேண்டுதலை வச்சுட்டு நீங்க உட்காந்துருந்தீங்கன்னா அந்த ஒளி, அந்த ஜுவாலை அது நிறைய ஆக்சிஜன் இன்க்ரீஸ் பண்ணும். அது சயின்ஸா பேசினாலும் கிரகமா பேசினா குருவை ஆக்டிவேட் பண்ணும். குரு தான் வந்து ஒரு மனிதன் ஜாதகர் இல்லையா? அது வக்கரமா இருக்கும்போது தேவையில்லாத தாட் ப்ராசஸ், கொஞ்சம் லேசினஸ்ஸா இருக்கிறது, கொஞ்சம் சோம்பேறித்தனமா இருக்கிறது, படிக்க வேணான்ற மாதிரி தாட் வர்றதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணி விட்டுரும். அதனால இந்த ஒரு வழிபாடு பண்றதுன்றது மிகச்சரியான ஒரு நன்மைகளை கொண்டு வந்து கொடுக்கும். யாருக்கு? கிருத்திகை நட்சத்திரக்காரங்க படிக்கிற குழந்தை, மேஷமா இருந்தாலும் சரி ரிஷபமா இருந்தாலும் சரி படிக்கிற குழந்தைகளுக்கு. ஓகே, நீங்க 20 வயதுல இருந்து 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களாக இருக்கிறீர்கள், கிருத்திகை நட்சத்திரக்காரர்களாக இருக்கிறீன்ற போது கொஞ்சம் ஆளுமை அதிகரிக்கும். எல்லாரும் உங்களை ஐஸ் வச்சு சில விஷயத்த சொல்லு சொல்லு சொல்லுன்னு கேட்பாங்க. 8ஆம் இடத்திற்கு வரும்போது உங்க எதிரி வேற எங்கேயும் இல்லை, உங்க பக்கத்துலதான் இருக்கான்றதை உணராம நீங்களா சில வார்த்தைகளை விடுவீர்கள். எல்லாம் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கணுன்ற எண்ணம் லைட்டா மேலோங்கும். ஏன்னா கூட வந்து எப்பயுமே நம்ம கூட நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்போது நம்ம கொஞ்சம் அப்படியே கெத்து வரும்ல தானா, அந்த மாதிரி இந்த தடவை மிஸ்டர் சூரியனோட இந்த பக்கம் புதன், இந்த பக்கம் சுக்கிரன், இந்த பக்கம் செவ்வாய் எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த சூரியனுக்கு அப்படியே ஒரு மாதிரி வா அப்படின்னு இருக்கும். ஆனா மேல சனி பார்த்துட்டு இருக்கான்றதை நம்ம மறந்துடுவோம். சனியுடைய 4ஆம் அழகாக கீழே அப்படியே விழக்கூடிய தன்மையாக வேற இருக்கிறது. அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும்பா. கிருத்திகை நட்சத்திரக்காரக படிக்கக்கூடிய பிள்ளைகள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு. எப்போ நீங்க 20 வயதுல இருந்தாலும் சரி, 25 வயசுல இருந்தாலும் சரி, நீங்க காம்படிட்டிவ் எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கீங்க, நீங்க வந்து போட்டித் தேர்வுகளுக்காக எழுதி கொண்டிருக்கிறீர்கள், ஏதாவது ஒரு உங்களுடைய ப்ரொஃபஷனல் கோர்ஸுக்கு படிக்கிறீங்கன்னா இந்த வயது ஒத்தவர்கள் இதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு மாதிரியான ஒரு நல்லவைகள் எல்லாம் கூடி வரும். நிறைய இந்த தடவை நிறைய விஷயங்கள் வாங்குவீங்க. திடீர்னு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு தோணும், நமக்குன்னு சில விஷயங்களை பற்றிக்கணும்னு தோணும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல வேற குரு அமர்றாரா, அதுவும் வக்ர குருவா இருக்கும்போது சில விரயங்களை இண்டிகேட் பண்ணுவார். நிறைய வந்து என்ன சொல்றது, எக்ஸ்ட்ரா இன்கம் வருவதற்கு என்ன மாதிரி வேலையை பார்க்கணுன்ற மாதிரியான தாட் ப்ராசஸ் ஓடும். அதுக்கான பிள்ளையார் சொல்லி இந்த மாசம் போட்டு வரக்கூடிய நியூ இயர்ல இருந்து வாய்ப்புகள் எல்லாம் சூப்பரா இருக்கு. 2026வது நியூ இயர் நிறைய ரிஷபராசிக்காரங்களுக்கு சூப்பரா இருக்கு. எஸ்பெஷலி கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு அல்டிமேட்டா இருக்கு. ஓகே, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கரன்சி கொஞ்சம் உயரக்கூடிய நேரம் தான், பெருசா கவலைப்பட்டுக்க வேணாம். ஓகே, உங்க சுயஜாதகமும் அதுல எப்படி இருக்குன்றதை பொறுத்து அந்த கரன்சி அப்படின்ற விஷயத்துல பிளஸ் ஆர் மைனஸ் இண்டிகேட் ஆகும். நீங்க 40 வயதுல இருந்து 60 வயது இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்கள், எஸ்பெஷலி கிருத்திகை நட்சத்திரக்காரர்களாக இருக்கிற பட்சத்தில் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கணும். கொஞ்சம் வந்து ஆளுமை அதிகரிக்கும், எனக்கு எல்லாம் தெரியுன்ற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ் வரும். நல்லதுதான், இருந்தாலும் கொஞ்சம் அது வரும்போது செவ்வாயோட சேர்ந்து இந்த சூரியன் இல்லையா, ஸ்பீடா கம்யூனிகேட் பண்ண வைக்கும், கோவமா கம்யூனிகேட் எல்லாம் போட்டியாவே பார்க்க வைக்கும். நம்ம சாதாரணமா பேசியிருப்போம், அடுத்தவர்களுக்கு என்ன என்ன நீ இப்படி கோவமா பேசுற, என்ன நீ என்ன திட்டுற அப்படின்ற மாதிரி நம்ம தோனியே எப்படின்னா ஏன் ஏன் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்பா பண்றது, வரவே வராது. அதனால கொஞ்சம் அந்த துணியை மட்டும் மாத்திக்கோங்க இந்த வயது ஒத்தவர்கள். ஓகேவா? இதை மட்டும் மாத்திக்கிட்டீங்கன்னா இந்த ஒரு மாதம் தேவையில்லாத நம்ம நான் அப்படிலாம் பேசவே இல்லைப்பா, நீ அப்படி புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்ற மாதிரியான தன்மையை கொண்டு வந்து விட்டுரும். அதனால கொஞ்சம் பேச்சில் மட்டும் மாடுலேஷனை பார்த்துக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு செவ்வாய் இருக்கிறனால. மற்றபடி ஒன்றும் பெருசு இல்லை. புதன் அப்படியே திரும்ப அப்படியே வந்துட்டு வரும்போது அப்படியே கனிவா பேசுவீங்க, மயக்கி பேசுவீங்க, எல்லா பேச்சும் பேசுவீங்க. 15ஆம் தேதிக்கு அப்புறம் நல்லா இருக்கு. முதல் 15 நாட்கள் கொஞ்சம் அந்த தோரணையோடு பேசக்கூடிய பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொண்டால் போதுமானது. ஓகே, 60 வயசு தாண்டக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் தொண்டையை பார்த்துக்கணும். கழுத்து சுளுக்கிறது, தொண்டை பிரச்சனை வர்றது, சில பேர்களுக்கு தைராய்டு இருக்கிற பட்சத்துல இன்னும் கொஞ்சம் அது அதிகமாகிறதுன்ற மாதிரி கொஞ்சம் த்ரோட் சம்பந்தப்பட்டு சில விஷயங்களை அது இண்டிகேட் பண்ணுது. நரம்பு சம்மந்தப்பட்டு சில விஷயங்கள், ஏன்னா புதன் வந்து சேரும்போது இந்த புதன் எல்லாமே நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களா, இந்த சுக்கிரன் புதன் எஸ்பெஷலி இந்த ரிஷபராசி பெண்களுக்கு தான் கொஞ்சம் ஹெல்த் பார்த்துக்க வேண்டிய அவசியமா இருக்கு. வயிற்றுல கொஞ்சம் பிரச்சனை வருது, யூரினல் ட்ராக் இன்ஃபெக்ஷன் வருது, நர்வ் சிஸ்டத்துல ஏதோ ஒரு ப்ராப்ளம் வருது, கால் இழுக்கிறது, கால் மரத்து போறதுன்ற மாதிரி சின்ன சின்னதா கால் சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை அங்க இருக்கக்கூடிய சனியும் அப்படியே காட்டுவார்ன்ற தன்மையில பார்க்கணும். 11ஆம் இடத்துல லாபத்துல சனி அமர்ந்திருக்கும் போது எல்லா வகையான லாபங்களையும் அனுபவிக்கக்கூடிய கொண்டாடக்கூடிய காலமாகத்தான் இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே வளர காத்திருக்கிறது. ஓகே, இந்த தடவை என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யலாம்? சிவன் வழிபாடு உங்கள் சிந்தையை நிறைவிக்கக்கூடிய வழிபாடாக இருக்கும்.
முடிஞ்ச பிரதோஷத்தன்னைக்கு தேன் கொடுத்து சிவனை வழிபாடு செய்து விட்டு வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய வாழ்வியல் திருப்பம் என்பது கண்ணுக்கு முன்னாடி இந்த ஒரு மாதத்திலேயே உங்களுக்கு நிகழ காத்திருக்கிறது. ஓகே, இந்த தடவை கிருத்திகை நட்சத்திரக்காரங்க என்ன பார்ப்பீங்க? நிறைய மீன்கள் பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய மீன் பார்க்கறது, மீன் தொட்டி பார்க்கறது, மீன் இருக்கிற இடத்துக்கு போறது, நீங்க போற இடத்துல உங்க கண்ணுல மீன் படுறது, இல்லை வீட்டுல ஏதாவது மீன் வாங்கிட்டு வரலாமான்னு யோசிக்கிறது, இதெல்லாம் இந்த தடவை கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்கும். ஏன்னா எப்பயுமே மேடம் ராசி பலன்ல ஒன்று சொல்றீங்க, நட்சத்திர பலன்ல ஒன்று சொல்றீங்க அப்படின்னா ஒவ்வொரு நட்சத்திரக்கும் யூனிக்கா எடுக்கும்போது இது இந்த நேரத்துல கண்ணில் படும். நீங்க ராசியா நீங்க பார்க்கும்போது மனசு அதை ஆக்டிவேட் பண்ணும். நீங்க நட்சத்திரமா பார்க்கும்போது மனசு இதை ஆக்டிவேட் பண்ணும். நிறைய தம் ரூல் இருக்கு நம்ம ஜோதிடத்தில். ஒருத்தவங்க வந்து கல்யாணம் நடக்கும்பாங்க, ஒரு அஸ்ட்ராலஜர் நடக்காதும்பாங்க. நீங்க டாக்டர்கிட்டயே போனீங்கன்னா வந்து ஒரு டாக்டர் வந்து சர்ஜரி பண்ணுமாரு, ஒரு டாக்டர் வேணாம் மருந்துல கரைச்சிருவான்றாரு. அப்போ மெடிசன் தப்பா? அந்த அணுகுமுறை என்பது ஒன்று இருக்குல்ல. ஸோ ரெண்டுமே வேலை செய்யுமா? ரெண்டுமே வேலை செய்யும் தான். அந்த மாதிரி ராசி பலன் என்பது இயல்பான ஒரு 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 பேக்கேஜ். நட்சத்திர பலன் என்பது ஸ்பெசிஃபிக்கா உங்களுக்கான ஒரு பேக்கேஜ், இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய ஒரு தன்மை. ராசி பலன்றது ஒரு கார்ல ஒரு 10 பேர் போறாங்கன்னா நட்சத்திர பலன்கள் இந்த சீட்ல நீங்க உட்கார போறீங்கன்னு சொல்றது. கிளியர்? அவ்வளவுதான். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது இதெல்லாம் நிறைய வண்ண மீன்கள்லாம் உங்க கண்ணில் போடும். வண்ண மீன்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு போவீங்க. வாழ்வியல் வசந்தமாக்கக்கூடிய காலகட்டம் இனிதே மலர ஆரம்பிக்கிறது என்பதை காட்டக்கூடிய காரணியாக இந்த மீன் என்பது உங்க கண்ணில் படக்கூடிய அமைப்பாக இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு.